ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vrs Bites ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதினா சாதம் தான் செஞ்சுருக்கோம். அருமையான புதினா சாதம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எப்பவுமே ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருக்கிறது வந்து புதினா சாதம் எப்படி கலரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து புதினா சாதம் தொக்கு எப்படி செய்யறதுன்றது போடலை. அதுக்காக ஒரு வீடியோ ஒன்று க்ரியேட் பண்ணி மறுபடியும் போட்டிருக்கேன். இது வந்து அதோட ஷார்ட்ஸ் தான். விருப்பப்பட்டவங்க அந்த கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோவோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு, லைக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அதில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்போ தான் எனக்கு வந்து இன்னும் அந்த வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு உணர் புத்துணர்ச்சி கிடைக்கும். ரொம்ப அருமையாக புதினா சாதம் வந்திருக்கு. பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வந்து புதினா சாதம் சூப்பராக வந்திருக்கு, கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. விருப்பப்பட்டவங்க வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.